தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி என்றால் எங்களுடைய பலத்திற்கு ஏற்றவாறு தொகுதிகளை எண்ணிக்கைகளை பெற்று அதிலே முழு வெற்றியை பெற வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய செயல்பாட்டிலே இறங்க வேண்டும். ஆனால் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தமிழக மக்களுக்கு ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சியாக மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற ரீதியிலே எதிர்கட்சியாக இல்லாமல் அவர்களுக்கே எதிரி கட்சியாக செயல்படக்கூடிய நிலையிலே இன்றைக்கு திமுக கூட்டணி மக்களுக்கே எதிரி கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
அதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பீங்க?
நீங்க அந்த தேர்தலை தாண்டி அடுத்த நாடாளுமன்ற தேர்தலே வந்துருச்சு. அந்த தேர்தலில் வந்து எங்களுடைய நிலையிலே தனி சின்னத்திலே தான் போட்டியிட்டோம். அதனால எங்கள் கூட்டணியிலே அது போன்ற சங்கடங்கள் பிரச்சனைகள் எல்லாம் இல்லை. அந்த சங்கடங்கள் பிரச்சனைகள் எல்லாம் திமுக கூட்டணியில தான் சட்டமன்ற தேர்தலிலே இருக்கிறது, இன்னும் தொடர்கிறதாக தெரிகிறது. வாழ்வாதாரம், அவருடைய முன்னேற்றம், இதற்கு அடித்தளமாகவே இந்த மசோதா இருக்கிறது. இதில் மாற்றங்களும் பேச அரசு தயாராக இருக்கும்போது நாளைய தினம் விவசாயிகள் சுமூகமான முடிவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். விவசாயிகள் வந்து கடும் உருளிலே இருப்பது வேதனைக்குரிய விஷயம், வருத்தத்துக்குரிய விஷயம். முதல்ல வந்து மரியாதைக்குரிய திரு ரஜினிகாந்த் அவர்கள் நல்ல உடல் நலத்தோடு ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும் என்பதுதான் தமாகவுடைய விருப்பம். ரெண்டு, தமாகவுடைய அரசியல் நிலைப்பாடு அனைவருக்கும் தெரியும். எங்களை பொறுத்தவரையிலே மரியாதைக்குரிய ரஜினிகாந்த் அவர்களுக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருந்துச்சு, இல்லைன்னு சொல்ல முடியாது. பொது வாழ்வுக்கு வருவார்கள் என்று இல்லை என்ற காரணம் இன்றைக்கு இருக்கிறது. அந்த காரணமும் சரியான காரணம், அதில் மாற்று கருத்து கிடையாது. வருகின்ற தேர்தலிலே அவருடைய நிலைப்பாடு நல்லவர்களை ஆதரிக்கக்கூடிய நிலைப்பாடாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து. தேர்தல் ஆணையத்துடைய பொறுப்பு மிகப்பெரிய பொறுப்பு, மிக ஜாக்கிரதையான பொறுப்பு. அந்த பொறுப்பை அவர்கள் மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் செய்ய வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இந்த கிராம சபையை திமுக தேர்தலுக்காக அரசியல் சபையாக, திமுகவினுடைய அரசியல் சபையாக மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் அதை மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அந்த கிராம சபை என்ற பெயரிலே அவர்கள் மக்களை அங்கே கட்டாயப்படுத்தி உட்கார வைத்தாலும் கூட மக்கள் அங்கே பொழுதுபோக்காக உட்கார்ந்து கொண்டு திரும்ப வருவார்களே தவிர அவருடைய அரசியல் பிரச்சாரங்களை கிராம மக்கள் ஏற்க தயாராக இல்லை.